ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த Karur இஷ்யூ நடந்து எப்படியோ ஒரு மாதம் கிட்ட ஆக போகுது. அது எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம். ஸோ விஜய் போய் ஏன் சந்திக்கல, ஏன் Karur போகல, அவருக்கு என்ன பயமா, ஏன் அவர் போய் பார்க்க மாட்டாரா, அவர் பணிவுரை வர வச்சு தான் பார்ப்பாரா, இப்படி நிறைய விமர்சனங்கள். பட் ஆனால் இதில் நிறைய விமர்சனங்கள் இருந்தாலும் அதில் சின்ன சின்ன ஒரு நெருக்கடி இருக்குது. இப்போ என்ன எல்லாருமே Karur ல இறந்து போகல, ஒரு ஒரு ஊரில் இருந்தவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ஊருக்கும் போயிட்டு அந்த இருக்கிற ஸ்டேஷனில் போயிட்டு பர்மிஷன் வாங்கணும். ஸோ அது பர்மிஷன் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காதுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது உண்மை தாகமாகவும் அது இல்லாமல் எல்லாமே வந்து இறங்கி ஒரு எட்டு கிலோமீட்டர் உள்ளே தான் போகணும். ஸோ போகும்போது அங்கே சின்ன சின்ன தெருவுஸ் எல்லாம் இருக்கும். பட் சுற்றி எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. யார் உள்ளே வந்தாலும் அதுக்கு ஒரு கேரண்டி கிடையாது. ஸோ அதனால் வந்து மொத்தமாக ஒரு இடத்துல வச்சு பார்க்கறது தான் வந்து என்னை பொறுத்தையும் கேட்டீங்கன்னா கரெக்டு நான் சொல்லுவேன். இது வந்து அவர் வெளி வர வச்சு பார்க்குறாரா இல்லை போய் பார்க்குறான்றதை தாண்டி அந்த மக்களை போய் சந்திக்கிறாரா, அதுதான் விஷயம். இது வந்து சம்மந்தப்பட்ட குடும்பமே அது ஓகேன்னு சொல்லும் போது சில பேர் வந்து அது ஒரு கேவலமாவோ ஒரு இழிவாவோ அது ஏன் பேசுறாங்கன்னு தெரில. அது பேசிதான் ஆகணும், ஏன்னா வேறு வழி இல்லை. ஏன்னா அவங்க பேசினா தானே அது ஒரு அன்னைக்கு ஒரு செய்தியாகவே இருக்கும் இல்லையா? இப்போ அவர் எப்பப்பா போவாருன்றது கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திங்கட்கிழமை அதுவும் வந்து மகாபலிபுரத்தில் வந்து அந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தையே சந்திச்சு பேசிட்டு இருக்காரு. இப்போ வரைக்கும் அது பேசிட்டு தான் இருப்பாரு. ஒரு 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 குடும்பத்தையும் தனித்தனியாக ஒரு அறையில போயிட்டு அவங்களுக்கு டேபிள் மேஜெல்லாம் போட்டு அவங்களுக்கான டிஃபன் கொடுத்து அவங்களுக்கு ஒரு ஆறுதலா இல்லை முக்கியமாக என்னன்னா அவங்க சொல்ற எல்லா கோரிக்கைகளும் வந்து எதுவுமே விஜய் வந்து தடுக்கல. அவங்க எது சொல்றாங்களோ அதுக்கு அப்பீலே கிடையாது. எல்லாத்துக்குமே வந்து நீங்க என்ன சொல்றீங்களோ நான் செய்யறேன்ற மாதிரி தான் அவர் இருக்காரு. கல்வி கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், மருத்துவ செலவு, அந்த வீடுக்கு என்னென்ன தேவை, கடைசி வரைக்கும் இருந்து அவங்களுக்கு என்னென்ன பண்ணணும் எல்லாமே வந்து அவர் பண்ணி தரப்போறாரு. அது வாக்குறுதியாகவும் கொடுத்துருக்காரு. அவர் சொல்ல சொல்ல அவங்க அந்த குடும்பம் ஒன்று ஒன்றா சொல்ல சொல்ல அது விஜய் அண்ணன் வந்து கைப்பட எழுதி அதுக்கான கோரிக்கைகள்லாம் அவர் வச்சிருக்காரு. ஏன்னா வந்து எந்த ஒரு கட்சி தலைவருக்குமே வந்து இது மாதிரி ஒரு இம்பேக்ட் கிடையாது. இப்போ ஒரு ஒரு விஜய் அண்ணன் வெளியே வராரோ பேசுறது பார்த்தீங்கன்னா அது தான் ஒரு ஹெட்லைன் தான் அன்னைக்கு நியூஸ். இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்லைனே அதுதான், சரிங்களா? மகாபுரத்தில் உரையாற்றுகிறார் விஜயன்றத ஒரு ஹெட்லைனாவே இருக்கு. பட் அப்படி இருக்கும்போது அவர் போய் அங்கே போய் பார்க்கறதுன்றது வந்து ஒரு குரூஷியலான விஷயம்தான், சரிங்களா? அது சில பேர் புரிஞ்சுக்கிறாங்க, சில பேர் புரியாம இருக்காங்க. இது வந்து நான் விஜயனாக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்றதுக்காக கிடையாது. ஜென்ரலாக நீங்க ஒரு யோசிச்சிங்கனாவே அது உங்களுக்கு தெரியும், அதில் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குன்றது தெரியும். ஸோ அதுதான் நான் சொல்ல வரேன். அதுவும் தாண்டி இப்போ அந்த குடும்பத்தை ஒருத்தர் ஒருத்தராக சந்திச்சு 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 அவங்க கூடைகளை கேட்டு அவங்களுக்கு ஆறுதலாக இருந்து எல்லாமே பண்ண போறாரு, பண்ணிட்டும் இருக்காரு. ஸோ இது இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக இன்னும் நல்லா கூட இருந்து பண்ண போறாரு. இல்லை ஒவ்வொரு குடும்பத்துக்கிட்ட மேக்ஸிமம் ஹாஃப் அன் அவர் கிட்ட பேச போறாரு. அதுக்கான அஃபிஷியலாக வந்து இதுக்கப்புறம் தான் தெரிய வரும். ஈவினிங் டைம்ல தான் சம்திங் தெரிய வரும். அவர் முக்கியமான ஒரே வார்த்தை தான், அவங்க குடும்பத்துக்கு என்ன தேவை, கல்வியோ மருத்துவ செலவோ எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், அதுக்கு வந்து எந்த ஒரு காம்ப்ரமைஸும் கிடையாது, எந்த ஒரு டிலேவும் கிடையாது. எல்லாருக்குமே வந்து நான் என்ன பண்ணணுமோ முக்கியமாக இதுதான் வந்து முன்னாடி பிரதிநிதியாக இருக்குன்றது மாதிரி தான் அவர் சொல்றாரு. இனி வரப்போற காலங்களில் வந்து அவர் வந்து எதை கொண்டு அதை எடுத்துட்டு போக போறாங்க. ஏன்னா Karur மக்கள் வந்து தெளிவாக இருக்காங்க. அவரால் வர முடியாத சூழ்நிலை எங்களை கூப்பிட்டாரு, நாங்கள் ஒத்துக்கிட்டோம், நாங்கள் வரோம். அதனால வந்து தான் இப்போ அவர் சந்திக்கவே வந்திருக்காரு. ஸோ அதுக்கான பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. அவர் என்னென்ன பேசியிருக்காருன்றது மக்கள் வந்து வெளியே வந்தாங்க அதை நம்மளுக்கு தெரிய போகுது. ஏன்னா யாருமே உள்ள அளவு கிடையாது, அவர் கட்சி சார்ந்தவர்களே உள்ள அளவு கிடையாது. விஜய் அண்ணன் மட்டும் ப்ளஸ் அந்த குடும்பம் மட்டும் கூட வந்து ஒருத்தர் அதிகாரிகள் யாரோ ஒருத்தர் இருக்காங்க, மருத்துவத்துக்கோ இல்லை கல்விக்காகவோ அவர் மட்டும்தான் கூட வச்சிருக்காங்க. அவங்களுக்காக மட்டும்தான் இப்போ அங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விஜயனாவும் கூட இருக்கிறவங்க மட்டும்தான் சொந்தக்காரங்க, அவ்வளோதான். மற்றபடி வேற யாருமே கிடையாது. எல்லாமே ஒரு ஒரு விஷயத்தையும் உன்னிப்பாக கேட்டு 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 எழுதிட்டு இருக்காரு. இதுக்கு என்ன நடந்தது, இது பின்னாடி யாரெல்லாம் இருக்கா, அங்கே என்ன உங்களுக்கு நடந்துச்சு, ஒரு ஒரு விஷயமும் கேட்டுன்னு இருக்காரு. அங்கே எப்படி மாட்டினீங்க, எதனால நீங்க வெளியே வர முடியல, எப்படி அது சம்பவம் ஆயிடுச்சு, உங்களை யாருன்னா என்ன பண்ணாங்களா, இல்லை என்ன புஷ் பண்ணாங்களா, இல்லை நீங்க வெளியே வரதுக்கான ட்ரை பண்ணும்போது ஸ்லிப் ஆயிட்டு, எல்லா விஷயமும் கேட்டுன்னு இருக்காரு. ஒவ்வொன்றுத்தையும் பார்த்து பார்த்து கேட்குறாரு. ஸோ வந்து அவர் நினச்சிருந்தா சும்மா அப்படியே வந்துட்டு போயிட்டு பார்த்துட்டு ஓகே போயிடலாம். அவர் ஒன்று ஒன்றுத்தையும் கேட்குறாரு. ஏன்னா அது என் மக்கள், என் குடும்பம், அவங்க என் கூட்டத்தில் வந்து தான் இப்படி ஆயிடுச்சுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இப்போ வரைக்கும் அவர் கூட நிற்கிறாங்க. மக்களும் சரி நம்ம பசங்களும் சரி எப்பவுமே விஜயண்ணாக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக தான் இருக்க போகிறோம். அதுவும் தாண்டி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயண்ணா மக்கள் சந்திப்பு போயிட்டு இருக்கு. எந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்து கேஸ் போயிட்டு இருக்கு. தாவாக்கின ஒரு சைடில் வந்து அந்த கேஸ் போட்டிருக்காங்க. இந்த ரோட் ஷோ எந்த கட்சிக்குமே இனி அனுமதி கிடையாது, விஜயண்ணாக்கு மட்டும் கிடையாது. இனி எந்த போகிற ஏடிஎம்கே, டிஎம்கே, பாமக எதுக்குமே வந்து ரோட் ஷோக்கு அனுமதி கிடையாது. ஆனால் பொதுக்கூட்டத்துக்கு வந்து அனுமதி இருக்குது. அதுக்கு வந்து எந்த ஒரு தடையும் ஒரு நிபந்தனைகளும் இல்லை. பட் விஜயண்ணாக்கு மட்டும் ஏன் அந்த பாரபட்சம் எல்லா கண்டிஷனும் போட்டு ஏன் அது மாதிரி எந்த ஒரு கட்சிக்குமே இல்லாத போது இந்த கட்சிக்கு மட்டும் ஏன் போடணும், அது ஒரு கேள்வி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு அனுமதி வந்து நாளைக்கு நடக்க போகிற ஃபங்க்ஷன் இன்னைக்கு தான் அனுமதி தராங்க. அப்படி அந்த அனுமதி கொடுத்திருந்த முன்னாடியே முன்னாடியே அதை கொடுத்திருந்தா இந்த சம்பவம் நடந்த வாய்ப்பே இருந்திருக்காது. ஒரு நாள் முன்னாடி தான் அனுமதி தராங்க. அதனால தான் இந்த சம்பவம் நடந்ததற்கான காரணம் என்று வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு. இது நீதிபதிகளும் வந்து எதுக்கு அப்படி பண்றீங்க, நீங்க முன்னாடியே ஏன் கொடுக்குறீங்க, ஒரு கொடுத்தாங்கன்னா அதை ஆர்கனைஸ் பண்ணி என்னன்னு பார்த்தா அப்பயே கொடுக்க வேண்டியதானே, எதுக்கு ஒரு நாள் நாளைக்கு ஃபங்க்ஷன் வச்சுட்டு இன்னைக்கு அனுமதி தரீங்கன்ற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஸோ கோர்ட்ல வந்து சாரமறைய கேள்வி போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கான விசாரணை ஒன்றும் ரெண்டு லஞ்ச் டைம் இப்போ இப்போ அதுக்கான அடுத்த கட்ட நகர்வு போக போகுது. இனி ஏன்னா ஒரு சைடு வந்து எல்லாமே இப்போ வந்து TVK TVK தான். நீங்கள் முன்னாடியே அனுமதி கொடுத்துருக்கணும், நீங்கள் கொடுக்கல. நாளைக்கு இப்போ பிரச்சாரம் வச்சுட்டு இன்னைக்கு காலைல கொடுக்குறீங்கன்னா எப்படி ஆர்கனைஸ் பண்ண முடியும்? அங்கே போய் எப்படி என்ன பண்ணுறது எதுவுமே தெரியாது இல்லையா? நீங்கள் முன்னாடியே கொடுக்கணும்ல. நீங்கள் முன்னாடியே கொடுத்துருந்தீங்கன்னா இந்த மாதிரி சம்பவம் நடந்தே இருக்காதே. அதுதான் நீதிபதிகளும் கேட்குறாங்க, வக்கீல்களும் கேட்குறாங்க, நீங்கள் ஏன் கொடுக்கல? அரசாங்கம் மீது தான் நம்ம சொல்லணும். நீங்கள் முன்னாடியே கொடுத்துருந்தா இதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகளே கிடையாது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அது ஃபஸ்ட்டே பண்ணியிருக்கணும், நீங்கள் பண்ணலை. ஸோ ஃபஸ்ட்டு அது ஒரு மிஸ்டேக்காக தான் இருக்குது. நீங்கள் ஒரு விஜயநாத் மட்டும்தான் அந்த கட்டுப்பாடுகள், வேறு யாருக்குமே அந்த கட்டுப்பாடுகள் கிடையாது. வேலுச்சாமி பொறுத்துல அவர் க்ரௌடு வரும்னு தெரிஞ்சு அதை கண்காணிக்கிறதாவது உளவுத்துறை. ஸோ அவங்க தான் சொல்லணும். எல்லாமே வந்து விஜய் அங்கே வர்றாரு இங்கே வர்றாரு லேட்டாக வந்துட்டாரு. நீங்கள் பர்மிஷன் கொடுத்த இடம் அங்கே கரெக்டா? அதுதான் ஒரே கேள்வியாக இருக்குது. நீங்கள் கொடுத்ததையே அதுவும் ஃபங்க்ஷன் நாளைக்கு பிரச்சாரம் வச்சுட்டு இன்னைக்கே அனுமதி தரீங்க, அது முன்னாடியே கொடுக்க வேண்டியதானே, கொடுத்துருந்தா அவங்க பார்த்துருப்பாங்க இல்லையா அப்படின்றத ஒரு கேள்வியாகவே இருக்குது. ஸோ அது காரசாரமாக விவாதம் போயிட்டுருக்கு. ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, இனி வரப்போகிற காலங்களில் விஜயனோட ஸ்பீச்சும் சரி, அந்த பிரச்சாரமும் சரி, இனி அடுத்த கட்ட நகர்வும் சரி, அந்த அரசியல் வந்து ஒரு ஃபயராக தான் இருக்க போது, அதில் ஒரு மாற்று கருத்தே கிடையாது. இப்போ விஜயனை சந்திக்கிற இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் எப்படி என்ன மனநிலை இருப்பாருன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதையும் ஒரு டிபேட்டாக எடுத்து அதுவும் ஒரு கேமரா பேச தான் போகிறாங்க. அதை நம்ம வந்து எதுவும் பண்ண முடியாது. ஸோ கூடிய சீக்கிரம் விஜயனோட அந்த கம்பேக்கு அவள்தான் இன்னைக்கு அந்த நாற்பத்தொரு குடும்பம் சந்திச்சிட்ட பிறகுதான் அவர் கொஞ்சம் லைட்டாவாச்சும் ரிலீஃப் ஆவாருன்னு நான் நம்புகிறோம். ஸோ அது முடிச்சிட்ட பிறகுதான் இனி இந்த அரசியல்ன்றது என்னன்றது தான் இப்போ விஜய் நான் காட்ட போறாரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஆட்டியாச்சு, அரசியல் என்னன்னு காமிச்சிட்ட, இதுதான் அரசியல்ன்றது நீ என்ன காமிச்சிட்ட, நான் வேற மாதிரி ஒரு அரசியல் நினைச்சேன், நீ இப்படி இறங்கி காமிச்சிட்ட. செகண்ட் இன்னிங்ஸ் நான் ஆடுற அரசியல், அதுதான் இனி அரசியலாகவே இருக்கும்னு விஜயன் வந்து எத்தடி போறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சீமான் அவர்கள், சாட்டை துரைமுருகன் அவர்கள், நிறைய பேர் அதில் ஒரு நியூஸாக போடாதீங்க, அதெல்லாம் போட்டுறாதீங்க அப்படின்னு பேசுறாரு. அப்போ எது நியூஸாக பண்ணணும்? நீங்கள் மரத்தை கண்டுபிடிக்கிறதும் எல்லாரும் ஓ ஓ ஓன்னு கத்துறதும் தான் நியூஸாக பண்ணணுமா? இன்னைக்கு நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்க, இன்னைக்கு விஜயன் இல்லாமல் ஒரு சேனல் கூட இல்லை. டிவிக்குன்னு ஒரு ஹெட்லைன் இல்லைன்னா எந்த ஒரு கன்சியூமரும் கிடையாது. எந்த சேனல் பார்த்தாலும் இப்போ TVK தான். அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ அவர் என்னென்ன பேச போகிறாருன்றது தான் இன்னைக்கு ஒரு மக்கள் கருத்தாகவே இருக்கும். ஸோ அது ஈவினிங் தான் வந்து அஃபிஷியலாக வந்து வெளியே வரும், என்னென்ன பேசியிருக்காங்க, என்னென்ன பண்ண போகிறாங்கன்றது TVK சைட்லேருந்தும் வரும், மக்கள் சைட்லேருந்தும் சொல்லுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்னன்றது பார்க்கணும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ மறக்காமல் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். இனி வரப்போகிற காலங்களில் விஜயனா கூட துணையோடு இருப்போம். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.